அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேல் அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் பத்தின் தொடர்ச்சி. முற்கால இந்திய மன்னர்கள் தங்கள் ஆட்சிக்குட்பட்ட மக்கள் அனைவருக்கும் நல்வாழ்வு அளிப்பதில் செலவிட்ட சிந்தனையை, நேரத்தை, பொருளை விட பக்கத்து நாட்டின் மேல் படையெடுத்து முடிந்தால் முழுமையும் முடியாத போது பகுதியையும் பறித்துக் கொள்வதிலேயே நாட்டம் செலுத்தி வந்தார்கள். மொழிப்பற்றோ இனப்பற்றோ நாடு பிடிக்கும் தீமைக்கு தடைகளாக அமையவில்லை. பண்டை காலத்தில் தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்கள் யார்? தமிழர்களே. அவர்கள் தாய்மொழி எது? தமிழே. ஆயினும் அவர்களிடையே ஓயாத சண்டை, அடுத்தடுத்து போரிட்டு நலிந்தார்கள், மக்களை சாகடித்தார்கள். பாண்டியன் புகழ் அதிகமானால் சேரனும் சோழனும் கூட்டுச் சேர்ந்து பாண்டியனை தோற்கடிப்பதிலேயே குறியாக இருந்தார்கள். சேரனுடைய புகழ் பரவியதும் பாண்டியனும் சோழனும் சேர்ந்து சதி செய்தார்கள். சேரனை தாக்கி தோற்கடித்தார்கள். உடன்பிறப்புகளுக்கிடையே நிகழ்ந்த போர்கள் இந்திய அரசுகளை வலுவற்றதாக்கிற்று. ஒற்றுமை ஒடிந்த காழ்ப்பு மிகுந்த கபோதி கூட்டமாக்கிற்று. சில நூறு மன்னர்கள் பங்கு போட்டுக்கொண்டு இந்தியாவை ஆண்டதால் அந்நியர்கள் எளிதில் நம் நாட்டுக்குள் புக முடிந்தது. சோப்பும் சீப்பும் விற்க வந்த ஆங்கிலேயரிடம் இந்திய மன்னர்கள் மாறி மாறி தஞ்சமடைந்தார்கள். அவர்களுக்கு உதவுகிற தோரணையில் இந்திய நாட்டையே அடிமைப்படுத்தி ஆண்டார்கள். மன்னர்களுக்கு அடிமைப்பட்டு பழகிவிட்ட பொதுமக்களுடைய மனத்திற்கு ஆங்கில அரசுக்கு அடிமைப்படுவது இழிவாக தோன்றவில்லை, வெறுக்கத்தக்கதாக தோன்றவில்லை. ராமன் ஆண்டாள் என்ன, ராவணன் ஆண்டாள் என்ன என்னும் சலிப்பில் கிடந்தார்கள். ஆங்கில ஆட்சி அதிகாரம் பண்ணியதோடு நிறைவு கொள்ளவில்லை. பின் என்ன செய்தது? இந்திய பொருளாதாரத்தை, தொழில்களை அடியோடு நசுக்கியது. பல்வேறு வழிகளில் இந்திய சமுதாயத்தை சுரண்டியது. ஆட்சியும் பொருளும் பொல்லாத போதைப் பொருட்கள் அல்லவா? எத்தனை காலம் ஆங்கிலேயர்களுக்கு அகந்தை ஏறாமல் இருக்கும்? நம் நாட்டு மக்களை இழிவாக நடத்த தொடங்கினார்கள். பெரும் பதவிகளுக்கு நம்மை லாயக்கற்றவர்களாக கருதினார்கள். ஆங்கிலேயர் தங்கள் நாட்டு கல்வி முறையை இந்தியாவில் புகுத்தினார்கள். அரசு அலுவல்களில் கீழ்த்தட்டுகளுக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இங்கிலாந்திலிருந்து ஆட்களை கொண்டு வருவதை விட இந்தியர்களையே ஆயத்தம் செய்வது ஆதாயமாகும் என்று எண்ணினார்கள். அப்படியே இருந்தது. மெக்காலே பிரபு இந்தியாவில் நுழைத்த மேநாட்டு கல்வி முறை அரசு ஊழியர்களை மலிவாக பெறுவதற்கு துணையாக நின்றது. கால் நூற்றாண்டிற்கு பின் அரசின் பெரிய பதவிகளை பெறுவதற்கும் இந்தியர்கள் தகுதியானவர்களே என்னும் எண்ணம் முளைத்தது. ஆங்கிலேயருக்கு கொடுக்கப்படும் பதவிகள் இந்தியர்களுக்கு கிடைக்கவும் வழி செய்ய வேண்டும். இந்திய ஆட்சி அணி என்னும் பதவிகள் இந்தியர்களுக்கும் கிடைக்க வேண்டும். அதற்கான தேர்வு இங்கிலாந்தில் மட்டும் நடப்பது சரியல்ல, அதே நேரத்தில் இந்தியாவில் நடத்தப்பட வேண்டும். இத்தகைய கோரிக்கைகள் முதலில் காட்டுக்கூச்சல்களாக கிளம்பின. பிறகு அனைத்திந்திய காங்கிரஸ் என்னும் அமைப்பு தோன்றியது. அதன் வாயிலாக பதவி பங்கு கோரப்பட்டது.
அனைத்திந்திய காங்கிரசின் தொடக்க காலம் அரசியல் தன்னாட்சி கோரும் காலமாக இல்லை. இது குறையல்ல. பெரும் பரப்பை வளைத்து கொள்ளப் போகும் ஆலமரமும் மற்ற செடிகளைப் போல அடக்கமாக இரண்டொரு இலையோடுதான் முளைக்கும். காலம் செல்லச் செல்லவே செடியாக வளர்ந்து மரமாக கிளைத்து நாலா பக்கங்களிலும் விழுதுவிட்டு பெருமரமாக காட்சியளிக்கும். அனைத்திந்திய காங்கிரசும் இப்படியே வளர்ந்தது. தோன்றி சில ஆண்டுகள் கழிந்த பிறகே இயக்கம் சூடு பிடித்தது. கோரிக்கைகள் விரிந்தன. தன்னாட்சி உரிமைக்கு போராடும் இயக்கமாக வளர்ந்து ஒற்றுமையுடன் வீறு கொண்டது. அப்படி வீறு கொள்ளும் நிலையில் அண்ணல் காந்தியடிகளின் தலைமை தேசிய காங்கிரசிற்கு கிடைத்தது. காந்தியடிகளின் வழி நடத்தலில் இது பொதுமக்கள் இயக்கமாக மலர்ந்தது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் ஆங்காங்கு வழங்கப்படும் நாட்டு மொழிகளில் அரசியல் அறிவு வழங்கப்பட்டது. அரசியல் மேடைகளில் தாய்மொழி மணம் வீசிற்று. தாய்மொழி செய்தித்தாள்கள், வார மாத இதழ்கள் வெளிவரத் தொடங்கின. நாட்டுக்கல்வி மட்டும் பெற்றவர்களும் தாய்மொழி இதழ்களின் மூலம் உலகில் அரசியல் தெளிவினை பெறத் தொடங்கினார்கள். இந்தியாவில் உள்ள அரசு பதவிகளில் இந்தியர்களும் அமர வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் வெற்றி பெறத் தொடங்கின. அதை கண்ட பொதுமக்கள் தத்தம் பிள்ளைகளும் அப் பதவிகளுக்கு வர வேண்டும், உயர் படிப்பும் பட்டங்களும் அவை கொடுக்கும் பல நிலை பதவிகளும் மேட்டுக்குடிகளிடமே முடங்கிவிடக்கூடாது, அவை கடைக்கோடியில் இருப்போருக்கும் எட்ட வேண்டும் என எண்ணினர். போட்டியும் காழ்ப்பும் வளராதிருக்கும் பொருட்டு இந்திய ஆட்சி அணியைச் சேர்ந்த பதவிகளில் இத்தனை விழுக்காடு இந்தியர்களுக்கென்று ஒதுக்குவதைப் போல் இந்தியர்களிடையிலும் ஆதி திராவிடர்களுக்கு இவ்வளவு, இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு, பார்ப்பனர்களுக்கு இவ்வளவு, மற்றவர்களுக்கு இவ்வளவு என்று பங்கீட்டை முறைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கருத்துக்கள் ஆங்காங்கே கிளம்பின. சில ஆண்டுகளில் நம் வகுப்புகளுக்கிடையில் சரியான பங்கீடு கோரும் இயக்கம் ஒன்று சென்னை மாகாணத்தில் முளைத்தது. அதன் பெயர் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம். அதையே நீதி கட்சி என்றும் அழைத்தனர். சாதிகள் உள்ளவரை சாதிகளின் பெரும் பிரிவு அடிப்படையில் அரசின் கீழுள்ள எல்லா பதவிகளையும் பங்கிட்டு தர வேண்டும் என்பது புதிய கட்சியின் குறிக்கோள். அதன் வேர்கள் அன்றைய சென்னை மாநிலத்தைச் சேர்ந்த தமிழகம், ஆந்திரம், மலையாளம், தென்கன்னட பத பகுதிகளுக்கு பரவின. ஒரு காலகட்டத்தில் அன்றைய பம்பாய் மாகாணத்தின் தென்பகுதிக்கும் மத்திய மாகாணத்திற்கும் பரவின. நான் சிறுவனாக இருந்த காலை நம் சென்னை மாநிலத்தில் இந்திய தேசிய காங்கிரசும் நீதி கட்சியும் பொதுமக்கள் ஆதரவை பெற போட்டியிட்டன. இரு சார்பிலும் எண்ணற்ற மேடை பேச்சுகள் எழுச்சியூட்டின. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.